மக்களே, இன்றைக்கி மீன் தொட்டி தான் வந்து நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். இது இப்போ தான் வாங்கிட்டு இருந்தார் உமா, அவங்க அண்ணன் உமா ரொம்ப நாளாக கேட்டிருந்தா அப்படின்னு. பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு மீன் தான் இருக்குது. என்னமோ பீஸ் சொன்னாங்க, அந்த பீஸ் பேர் வேறு. பாப்பா, இது என்ன பாப்பா அது? இது எங்கே வாருதே மீன் ஒன்று செத்து கிடக்குது.
எப்படி
நாம் இப்போ இப்படி க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தோம், இது எங்கே வாருதே?
மாமா வாங்கி ஒரு வாரம் தானே மாமா ஆச்சு.
அதை செய். அந்த வெள்ளை கலர் ஃபிஷ் வந்து மெயில் ஃபிஷ்னாங்க, அது ஃபீமேல்னாங்க. ஸோ இப்படித்தே
ஏ வாங்கி ஒரு வாரத்துக்குள்ள எப்படி சாகும், எப்படி இவ்வளோ அழுக்காகும், அதுதான் எனக்கு தெரியல.
அழுக்கெல்லாம் ஆகும், அழுக்காகாமல் இல்லை. அது மறுபடியும் என்ன பாப்பா, இந்த மோட்டர் ஒயரும் கலண்டு கிடக்குது அங்கே பாரு. ஸோ என்னதான் பாப்பா பண்ணி வச்சிருக்கிற? சரி சரி, இது எடுத்து க்ளீன் பண்ணினாலும் வைக்கல பாவம். ஐயோ ஐயோ, இது என்னமோ மீன் சொன்னா அப்படியே வேறுமோ பேர் வாருது.
நாத்தம் அடிக்குது.
உப்பு போட தேவையில்லை, போடு போடு. சரின்னு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாரு மக்களே. இந்த சும்மா விடுறதுனால உப்பு கொஞ்சம் போட சொன்னாப்புல உப்பு போட்டான். புடி பாப்பா, டக்குன்னு
பயமே இருக்கு மாமா, கடிச்சிருச்சுன்னா.
கடிக்காது பாப்பா. என்ன பாப்பா பண்ணுற?
ஏய் போய் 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 போ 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 போ.
பாப்பா பாப்பா, நீ மீனை கொன்னே விடுவியாட்டு.
ஏ வந்துரு வந்துரு, பிடிச்சிடுறா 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 பிடிச்சிடுறா, வந்துரு வந்து. புடி புடி.
அங்கே போடு பாப்பா, அந்த கப்பில் அங்காப்புல எடு. அந்த கப் எடுக்காத, மீனை எடுத்து போடு, அப்படி எடு.
அம்மா அம்மா என்னை காப்பாத்துங்க, பிடிச்சிரு ப்ளீஸ் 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 ப்ளீஸ். ஐயோ சாமி,
வாயை பாருங்கடா வாயை, ஏக்கு அப்படி பண்ணிருக்கிறேன்?
ஐயோ பாவம் செத்து போச்சு. அதையும் எடுக்கணுமா?
அப்புறம் யார் எடுப்பாங்க?
ஏசுப்பா ஐயப்பா என்னை மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். சாரி சாமி, பாவம் இதுக்கு எங்கேயோ என்னமோ ஆகி போச்சு.
அதெல்லாம் ஒன்றும் மாவுல சோறு நிறைய தின்று ஃபுட்டு போட்டு அங்கேயும் குப்பை தொட்டியில் போட்டேன்.
என்ன பின்ன அது என்ன பண்ணுறது?
அடக்கம் பண்ண ஒன்று. சீக்கிரம் சீக்கிரம்.
ஒரே வாரத்துல எப்படிதான் இப்படி ஆகும்னு தெரியல. நிறைய ஏன் இப்படி பண்றீங்க கரகம்? மாமா மாமா, இது எப்படி க்ளீன் பண்ணுவீங்க?
ஒன்றும் க்ளீன்லாம் பெரிய வேலையெல்லாம் இல்லை.
எங்க அண்ணன் அன்னைக்கு ஏதோ சோப்பெல்லாம் போடக்கூடாது அப்படின்னா அப்படி
சோப்பெல்லாம் போடல, சும்மா கையில் தேய்ச்சி விட்டா கூட போதும்.
உப்பு போடணும்ல, உப்பு போட்டுக்கொள்ள சொன்னாங்க.
உப்பையும் உப்பு போடுறேன். ஆ சரி, கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஒரு துளி போட்டுக்கலாம்.
போ.
கல்லுக்கு வேணால் பொடி போடணும்ல.
கல்லுப்பில் தான் ஸ்ட்ரென்த்து அதிகம். ஏன் இந்த மீன் அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் பேர் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அழகாக இருக்குது, க்யூட்டாக இருக்குல்ல.
குயூட்டாக இருக்கத்தான் உனக்கு கொண்டு மாட்டேல.
ஏன் நானெல்லாம் கொல்லல, அதே சித்து போச்சு. இதுதான் கொண்டிருக்குது அதை.
கம்முன்னு இது
மாமா பார்த்து உடச்சிடாதீங்க. எங்கள் அண்ணன் எனக்கு ஆசையாக வாங்கிட்டு வந்தது.
ஆசையை வாங்கி கொடுத்தது உனக்கு கொண்டுட்டில்ல. அப்புறம் என்ன?
நான் நல்லா கொல்லலைங்க மாமா, அதே செத்து போச்சுங்க மாமா.
சரி
டம்பிளிங் பண்ணுறீங்களா?
என்ன பண்ணுறாங்க?
அது என்னமோ பண்ணுவாங்களே,
ஏமாப்பா தண்ணி இங்கிருந்து ஊற்றி எடுத்து போயிடலாம்ல. அங்கே வேண்டாம் வேண்டாம், அங்கே தண்ணி வேப்பர் ஆகுதுன்னு தெரியுமே தெரியாதா?
கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு போயிடுறது. அது என்னது இதான்.
ஆவியாகிறது. அந்த ஆவியாகி அந்த கூரை போட்டுறாங்க, கூரை அது மேலே பட்டு பூரா தண்ணி பூரா கீழே ஒழுகுது.
அழகான கியூட் பவுல் டிஷ்.
கம்பெனி போடலாமா?
அத்தனையும் எல்லாம் போட மாட்டேன், கொஞ்சம் ஒரு கை போடுங்க உங்கள் இதில்.
உடனே எவ்வளோ போட்டாங்க? எவ்வளோ போட்டாங்க?
எவ்வளவோ போட்டாங்க நினப்பில்லையே. சுற்றியும் போடுங்க, பரவாயில்ல, அப்படியே போடுங்க.
அதெல்லாம் தண்ணியில் கரைஞ்சு போயிரு.
அதுதான் அழுக்கா தெரியுமாம்மா.
போதும்.
போட்டுமா? உப்பு எதுக்கு போடுறோன்னா உப் ம்
உப்பு உப்பு எதுக்கு போகிறோம்னா இது வந்து சால்ட் வாட்டர் பீஸ், சரியா?
ம்
போ.
இது என்னது? இதெல்லாம் எங்கள் அம்மா கொடுத்துட்டாங்க. சிப்பீஸ்.
ஆனால் மட்டும் ஒரு மீன் போட்ட வேண்டியதான்.
பாவம், அது ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துக்கள்.
பாவம் மக்களே, இதை வந்து நாம் இவ்வளோ நேரம் அடுக்கினதுக்கு இதுவாக அவங்க ஆகும் மெதுவாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அடுக்கிறது பூரா கலந்து போயிடும்.
இல்லைன்னா கலை.
மக்களே, ஃபிஷ் டேங்க்கு ரெடி பண்ணியாச்சு. கல் உப்பு போட்டிருக்கோம். ஓரளவுக்கு போட சொன்னார், எவ்வளோ போட்டிருக்கோன்னு தெரில. நம்ம டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே கல் கில் எல்லாம் போட்டாச்சு. நீ ஃபிஷ்ஷை மட்டும் அந்த இது உப்பு கரைஞ்ச கடைசியில் எடுத்து விட்டுருவோம். பாவம், சின்ன தொட்டியில் எவ்வளோ தூரம் பாடுபடுதுன்னு பாருங்க. ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது, சுற்றி சுற்றி ஓடிக்கிட்டே இருக்குது. மக்களே, இந்த பவுல்லேருந்து அப்படியே நம்ம மௌலியை எடுத்து இந்த தொட்டிக்குள்ளே விட்டுருவோம். போயிடுற போயிடுற உள்ள செல்லக்குட்டி போயிடுத்து. அடடா, எவ்வளோ ஒரு சந்தோஷம். சின்ன ஜாடிக்குள்ளேருந்து போய் பெரிய ஜாடிக்குள்ளே அடை ஓட்டனே அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணுது. எவ்வளோ அழகாக நீந்தது பாருங்க. பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணுது. ஆனால் வந்து பாவம், ஜோடி இல்லாத ரொம்ப தேடும் போல்.
மக்களே, ஃபிஷ் தொட்டியை ரெடி பண்ணி பார்த்துட்டிங்கன்னா ஃபிஷ்ஷும் விட்டாச்சு. இந்த ஃபிஷ் அங்கே நீந்திகிட்ருக்குது. மறக்காமல் நாம் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை சோப் போட்டு கழுவலாமா கழுவக்கூடாதான்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை தொட்டு ஆளில் போட்டுருங்க. நம்ம இந்த வீடியோ மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வீடியோவாக போடுவோம். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்காக உங்களுக்காக வீடியோ போடுறோம். இதில் என்ன ஃபிஷ் வந்து வளர்க்கலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இதுக்கு ஒரு மேல் ஃபிஷ் வாங்கலாமா, இல்லை இதை கொண்டு போய் கொடுத்துட்டு நம்ம வேறு ஏதாவது நம்ம வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஏதாவது ஃபிஷ் வாங்கலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.